மோட்டேஷ்வர் மகாதேவ் கோவில், காசிபூர், உத்தரகண்ட். மகாபாரத காலத்தில் இந்த இடம் டாகினி என்றும் அழைக்கப்பட்டது. தாகினி என்ற பெயர் வரக் காரணம் ஹிடிம்பா தாகினி யோனியில் பிறந்து பாண்டல் இளவரசன் பீமுடன் திருமணம் செய்து கொண்டதுதான். இந்த கோவிலின் லிங்கம் மிகப் பெரியது மற்றும் முழு லிங்கத்தையும் இரண்டு மனித கைகளால் தொடுவது சாத்தியமில்லை. இந்த மாதிரியான லிங்கம் நாட்டின் வேறு எந்தப் பகுதியிலும் இல்லை. இது உயரத்தில் உயர்ந்து இப்போது வரை இரண்டாவது மாடியை அடைந்ததாக நம்பப்படுகிறது. இது ஒரு பைரவநாத் கோவில் மற்றும் சிவகங்கா குண்ட் என்று அழைக்கப்படும் குண்ட் ஆகியவற்றை உள்ளடக்கியது. மேற்கில் மா ஜெகதம்பா பகவதி பால் சுந்தரி கோவில் உள்ளது. இது குரு துரோணாச்சாரியார் கெளால மற்றும் பாண்டவ இளவரசர்களுக்கு கற்பித்த இடம் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலை புனரமைக்க துரோணாச்சாரியார் பீமுக்கு ஊக்கமளித்தார். இதற்கு மேற்கே துரோண சாகர பாண்டவர்களால் தங்கள் குரு துரோணாச்சாரியாருக்காக கட்டப்பட்டது. லிங்கம் மிகவும் கொழுப்பாக இருப்பதால் இங்குள்ள மக்கள் அதற்கு மோதேஷ்வர் மகாதேவ் என்று பெயரிட்டனர்.